அர்த்தநாரீஸ்வரம் காமனாபூரகம் நாககிரியாச்ரயம் நாகநாதஸ்துதம் சாந்திதம் சௌக்கியதம் மோட்சதம் சேதசா பாவையே பார்வதி நாயகம் சங்கரம். வெந்த வெந்நீரணிந்து வெந்த வெந்நீரணிந்து விரிநூல் திகழ் மார்பில் நல்ல பந்தனவும் விரலால் ஒரு பாகம் அமர்ந்தருளி கொந்தனவும் பொழில் சூழ் கொடிமாடச் செங்குன்று நின்ற அந்தணனைத் தொழுவார் அவலம் அறுப்பாரே. அந்த அந்தணனைத் தொழுவார் அவலம் அறுப்பாரே. எங்கோ இருந்தவன் இங்கு வந்து உரைத்தேன் என்றும் உன் திருத்தேர் இழுப்பதில் உவந்தேன். எங்கு சென்றாலும் உன் இனிய தேர் இழுக்க இங்கனை கொணர்வாய் எந்தை நாகேசனே. பக்தி தரும் முக்தி தலம் எத்தனையோ இவ்வுலகில் அத்தனையும் சுத்தி வர எத்தனையோ காலமாகும் எம் இறைவா. முக்தி தரும் அத்தலங்கள் எத்தனையோ இவ்வுலகில் அத்தனையும் எம்முள்ளாக்கி சித்தி பெற எமக்கருள் ஆதி நாகேசனே.
சக்தி சிவம் சேர்ந்த திருச்செங்கோட்டிலே சகல நலம் பெறலாம் கிரிவலத்திலே.
சக்தி சிவம் சேர்ந்த திருச்செங்கோட்டிலே சகல நலம் பெறலாம் கிரிவலத்திலே.